நண்பர்கள், உங்கள் உடம்புடைய நரம்பு செல்களை வீரியப்படுத்துறதுக்கும் உடலுடைய ஆரோக்கியத்திற்கும் இந்த ஜாதிக்காயை எடுத்துக்கிட்டு அது கூட இன்றைய ஆசனங்களையும் பண்ணுங்க. உங்களுடைய ஆண்மை வீரியம் மிக வலுவாக இருக்கும். அதே மாதிரி புத்திரபாக்கியம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, பக்கவாதம் உள்ளவர்கள், நாள்பட்ட கைவலி, கால்வலி, முட்டு வலி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க இந்த ஜாதிக்காய் ஊறுகாயும் எடுத்துக்கிட்டு இந்த ஆசனத்தையும் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். வாங்க நம்ம உடற்பயிற்சி எப்படின்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு பத்து கவுண்டிங் தான், பார்த்துக்கோங்க. அதாவது breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த மாதிரி ஒரு பத்து கவுண்டிங் செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ஆறு, ரெடி.
Hum,
Ready.
So, hum, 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 so, hum,
Relax.
so,
இயல்பான சுவாசத்தை கவனிங்க.
hum.